Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணேன்னா உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முருங்கைக்காய் சாம்பார், கருணக்கிழங்கு வறுவல். இந்த கருணக்கிழங்கு வறுவல் மீன் வறுவல் ஆட்டமே இருக்கும். மிளகாத்தூள், உப்பு, மசாலாலாம் போட்டு ஊற வச்சு பண்ணோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸ்பெஷலே இந்த ரசம் தான், பருப்பு ரசம். ரசம் தூள் எப்பயுமே முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி அந்த தூள் எடுத்து தான் நான் ரசம் வைப்பேன். நீங்கள் இந்த தூளை ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா வீணாகவே ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசம் தூள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
வாணலில் ஒரு கப்பு ஜீரகம், ஒரு கப் மிளகு, அரை கப் தனியா எல்லாமே ட்ரையாக தான் வறுக்கணும். சூடேற்றினா போதும், நல்லா வறுக்கக்கூடாது. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அதிகமாகவே இருக்கலாம். அஞ்சு காஞ்ச மிளகாய், இதுவும் ட்ரையாக தான் வறுத்துக்கணும். மிளகு, ஜீரகம் தனியாக அரைச்சிக்கலாம். ஆன அப்புறம் மிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பல்ஸ் அடித்தா போதும், நல்லா அரைக்க வேணாம். அந்த மிளகாலாம் திரி திரியாக இருக்கணும், அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும்.
இதில் துவரம் பருப்போ கடலைப்பருப்போ போடலை, அது ஆப்ஷன் தான். இதை போட்டாலே ரசம் நல்லாயிருக்கும். இப்போ போட்டிங்கன்னா ரொம்ப நாள் நல்லா இருக்காது, இந்த வாசனையை அதை அடக்கிடும். அதனால் நான் போடுறதில்ல. இந்த தூள் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதிகமாக போட்டோம்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தூளும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்களும் இந்த தூள் அரைச்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.